ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பஞ்சாங்கத்துல இருக்கக்கூடிய ஐந்து அங்கங்கள், அதாவது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாங்கத்துல யோகத்தை பத்தி நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். இதை பத்தி தெளிவா சில விஷயங்களை இதுல பேச போறோம். இருபத்தி ஏழு நாம யோகங்கள். ஜாதகத்துல யோகங்கள் இருக்கா, அது எப்ப செயல்படும், அது செயல்படுறதுக்கு நாம என்ன செய்யணும், அதுக்கு வச்சு நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்ற சூட்சமங்கள்லாம் பஞ்சாங்கத்துல இருக்கு. ஸோ இந்த யோகத்தை வச்சு யோகி அவயோகி அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை எதுக்கு பயன்படுத்தணும், இந்த யோகி நட்சத்திரம் எதுக்கு பயன்படும், அவயோகி என்ன பண்ணணும், அதுக்கு என்ன செஞ்சா ரெமிடி அப்படின்ற விஷயத்தெல்லாம் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல ஒரு உதாரணத்துக்கு வந்து இருபத்தி ஏழு நாம யோகத்துல விஷ்கம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம யோகத்தை எடுத்துக்குவோம். இதுக்கு சனிதான் யோகியா வர்றார். அடுத்து அவயோகி சந்திரன். அடுத்து யோகி நட்சத்திரம் பூசம். அதாவது யோகியோட நட்சத்திரம் கடகராசியில முதல் நட்சத்திரமா பூசம் தான் ஆரம்பிக்குது. அப்போ இங்க அவயோகி அப்படின்னும் பொழுது அதுக்கு நேர் ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய திருவோண நட்சத்திரம் தான் இங்க அவயோகியா வருது. அப்போ ஒருத்தர் விஷ்கம்ப யோகத்துல பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவருக்கு யோகி சனி, அவயோகி சந்திரன். யோகி நட்சத்திரம் பூசம், அவயோகி நட்சத்திரம் திருவோணம். இதை வச்சு ஜாதகத்துல என்ன நடக்கும், எப்படி நடக்கும், எந்த கோயிலுக்கு போகலாம், எந்த மாதிரி சட்டை போடலாம், எந்த மாதிரி கலர் துணி அமையலாம், எந்த மாதிரி ஏடிஎம் பின்னு வச்சுக்கலாம், எப்படி பேர் வச்சுக்கலாம், எந்த தெய்வத்தை நம்ம உபாசனையை ஏத்துக்கலாம் அப்படின்ற முழு விஷயமும் இதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. இதுக்கு பேரே யோகம் அப்படின்னு வச்சுட்டான். அப்போ இதுக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. பஞ்சமகா புருஷ யோகம் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சாதாரணமா ஒரு ஐம்பது யோகம் இருக்கும், அவங்கவுங்க ஜாதகத்துல இருக்கும். அதுல முக்கியமா நம்ம பிறந்த அந்த நாம யோகம் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதை சார்ந்து இருக்கும் பொழுது நமக்கு நல்ல பலன் நடக்கும் அப்படின்றதான் இதுல நம்ம தெரிஞ்சுக்க போறது. இப்போ விஷ்கம்ப யோகத்துக்கு பலன்களை நம்ம பார்க்க போறோம். நம்ம ஸ்டைல விஷ்கம்ப யோகத்துல ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னா அவருக்கு பலன்கள் எப்படி சொல்றது அப்படின்றத இதுல தெரிஞ்சுக்குவோம். விஷ்கம்ப யோகத்துல பிறந்தவங்க நல்ல கல்வி யோகம் இவங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்க வாக்கினால் தொழில் செய்வார்கள். அதாவது விஷ்கம்ப யோகத்துல பிறந்தவங்க வாக்கினால் தொழில் செய்வாங்க. அடுத்து மெடிக்கல் இன்சூரன்ஸ். வாக்கினால் தொழில்னா என்ன? மெடிக்கல் இன்சூரன்ஸு, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில், குறிப்பா முதலீடு இல்லாம செய்யக்கூடிய தொழில்லாம் இவங்க செஞ்சா நல்லது.
அவயோகி இருக்கும் பாவம், அதாவது அவயோகின்னு இருக்கு இல்லையா, அது இருக்கக்கூடிய பாவம் திதி சூன்யம் அடைந்திருந்தா இவங்களுக்கு அவயோகியால ஏற்படக்கூடிய தீமைகள் குறைஞ்சிரும். அடுத்தது இந்த விஷ்கம்பம் பிறந்தவங்க வீட்டுல ஆயுள் குறை உள்ளவங்க இருப்பாங்க. அதாவது ஆயுள் வயது குறைஞ்சவங்க, வயசு சின்ன வயசுல இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இவங்க வீட்டுல இருப்பாங்க. இவங்களுக்கு ஹார்மோன் கோளாறு இருக்கும். விஷ்கம்ப யோகத்துல பிறந்தவங்களுக்கு ஹார்மோன் கோளாறு இருக்கும். இவங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா முடியாது. அப்ப என்ன இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல எங்கேயாவது ஒரு கம்பெனில வேலை பார்ப்பாங்க. ஒரு அரசு உத்தியோகம் கூட பார்ப்பாங்க. அது சரியில்லைன்னு விட்டுட்டு அதுக்கப்புறம் சொந்த தொழில் செய்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. அடுத்து இவங்களுக்கு நல்ல சொத்து அமையும். அப்படி ஒரு சொத்து அமைஞ்சிருச்சுன்னா திரும்ப ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஒரு சொத்து வாங்குற அமைப்பு வந்துரும். அந்த அளவுக்கு இவங்களுக்கு அந்த சொத்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல வரோம். இவங்க குடும்பத்துல காதல் திருமணம் இருக்கும். இவங்க குடும்பத்துல காதல் திருமணம் இருக்கும். இவங்க ஜாதகத்துல கடக ராசியில எந்த கிரகம் இருந்தாலும் சரிங்க, அந்த கிரகம் திசையை நடத்தும் பொழுது கண்டிப்பா இவங்களுக்கு ஏராளமான நன்மைகள் கொட்டி கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஜோசியரா இவங்களுக்கு சொன்னோம்னா அது சரியாவே இருக்கும். அடுத்து இவங்க பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். முதல்ல இவங்க சொத்து வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்ப இவங்க கிட்ட எப்படியாவது நீங்க கஷ்டப்பட்டு கொஞ்சம் அதிகமா கூட நீங்க ம், மெனக்கெட்டு நீங்க ஒரு சொத்தை வாங்கிடுங்க அப்படின்னு சொன்னோம்னா, அந்த சொத்து வாங்கின பிறகு நிச்சயமா அவங்க நாலு வருஷத்துல மீண்டும் ஒரு அருமையான சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டு அப்படின்றத இவங்களுக்கு நாம சொல்லணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க தாயாருக்கு வந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதுவும் பிட்ஸ்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இவங்க அம்மாவுக்கு உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு மூத்த சகோதரர்களா நன்மை உண்டு. மூத்த சகோதரர்களா நன்மை உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா, சித்தப்பா சித்தப்பா அப்படி இருந்தாங்கன்னா அவங்களால ஆதாயம் உண்டு. சித்தப்பா வந்து உதவி செய்வாரு. சித்தப்பா தான் காலேஜுக்கு கூட்டும் போவாரு. சித்தப்பா கல்யாணத்துல முன்ன நின்று நடத்துவாரு. ஸோ அண்ணன் என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யக்கூடிய அமைப்பு சித்தப்பாவுக்கு உண்டு. இவங்களுக்கு பாருங்க, யமகண்டம் அப்படின்னு நம்ம ஒதுக்குவோம். இவங்க யமகண்டத்துல ஏதாவது ஒரு நல்ல காரியம் தெரியாம செஞ்சிருவாங்க. அது நல்லதுல போய் முடியும். அப்ப இவங்களுக்கு யமகண்டம் நல்லதை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. இவங்க வீட்டுல வி அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து முதல் எழுத்தா இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இவங்க பேரே கூட வி. தமிழ்ல வி வரலாம், இங்கிலீஷ்ல வி என்ற எழுத்து முதல் எழுத்தா இருக்கக்கூடிய அமைப்பு இவங்க வீட்டுல இருக்கும்.
அடுத்து இவங்க எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். அதாவது இவங்க எதிரி யார் இருந்தாலும் அவங்கள நாசுக்கா பேசி அல்லது வேற மாதிரி பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனா இவங்களை யாராவது எதிர்த்தாங்கன்னா யாரு எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கே அந்த அம்பு திரும்பிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி எதிர்த்தவர்களுக்கே திரும்ப தீமையை பண்ணக்கூடிய அமைப்பு இந்த விஷ்கம்ப யோகத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. யாருக்கெல்லாம் இப்போ நம்ம சொல்றது இருக்கோ அவங்க கீழே வந்து இருக்கு இல்லை அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. விஷ்கம்ப யோகத்தை பத்தி நம்ம நிறைய பேசலாம். இது சார்ந்த வகுப்பு நம்ம ஜெய்ஸ்ரீராம் ஜோதிட குழுவில் வந்து நடத்துகிறோம். விருப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னா ஜோதிடர்கள் கலந்துக்கலாம். அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா சொந்தமா தொழில் செய்ய போறாங்க அப்படின்னா எங்க செய்யலாம் அப்படின்னு சொன்னா வீட்டிலேயே செய்யலாம். சில தொழில்கள் வந்து வீட்டிலேயே செய்யக்கூடாது. ஆனா இவங்க வீட்டில் செய்யும்போது ஜெயிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இவங்க ஜோதிடம் பார்க்குறாங்க, விஷ்கம்ப யோகத்துல பிறந்து ஜோதிடம் பார்க்குறவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஜோசியத்துல வாஸ்து எண்கணிதம் இதை எடுத்தாங்க இவங்க கையில் அப்படின்னு சொன்னா ஜெயிக்கிறாங்க, கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஜோதிடம் பார்க்குறவங்களாங்கிறதா இவங்க அடிஷ்னலாக வாஸ்து இப்போ வாஸ்து நீங்க கத்துங்க, எண்கணிதம் பாருங்க, நல்ல பெயரை உங்களுக்கு வாங்கி கொடுக்க அமைப்பு இந்த விஷ்கம்பத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. அதே போல இவங்க வீட்டில் கேடிஎம், இங்கிலீஷ்ல சொல்றேன், கேடிஎம் பெயரின் முதல் எழுத்தா இருக்குங்க. கேடிஎம் என்ற எழுத்து பெயர் உள்ளவங்க இவங்க கூட இருப்பாங்க, முதல் எழுத்தா இருக்கும், இவங்களுக்கு டியர் ஃப்ரெண்டா இருப்பாங்க. ஆக கேடிஎம் பெயர் எழுத்து இருக்கும். இப்படி கேடிஎம் முதல் எழுத்தா இருக்கிறவங்களால நல்லதா கெட்டதா அப்படின்னு சொன்னா கெட்டது. அவங்களால தொல்லைகள் உண்டு. உண்டா இல்லையா அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து யோகி அப்படின்ற விஷயத்த நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். இது சார்ந்த வகுப்பு இருபத்தி ஏழு நாம யோகத்துக்கும் நம்ம வகுப்பு போடுறோம். படிக்கணும், அதை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கீழே வந்து வாட்ஸ்அப் இருக்கு, அதில் நீங்க மெசேஜ் பண்ணுங்க. விரைவில் வகுப்பு தொடங்க போகுது, நீங்க சேர்ந்து படிக்கலாம். யோகியை பலப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா யோகி நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். இன்னும் நன்மைகள் நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னா சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு உருண்டைய தானம் கொடுக்கணும். அதுவும் அரசு உத்தியோகத்துல செய்யறவங்களுக்கு நீங்க கொடுக்கணும். வாங்கி நீங்க கொடுங்க, தானம்ன்ற பேர்ல நீங்க வாங்கி சாப்பிடுங்க, அவங்களுக்கு ரெண்டு கொடுங்க, அப்படி பண்ணுங்க, சரிங்களா? இது வந்து யோகியை பலப்படுத்தக்கூடிய அமைப்பை தரும்.
அடுத்து யோகி பலப்படுத்தக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு சொன்னா தென்குடி திட்டை. அங்க போயிட்டு வரலாம். அங்க போயிட்டு என்னைக்கு போகலாம், என்னைக்கு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ற விரிவான தகவல்கள் நம்ம சொல்றோம். நீங்க தென்குடி திட்டை சென்று நீங்க தீபம் ஏத்தினாலே போதும், நல்ல பலன் கொடுக்கும். ஐயா அவயோகி இருக்கே, அது என்ன பண்ணலாம், அந்த தீமையிலிருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சிவன் கோயில்ல அபிஷேகத்துல நீங்க பால் வாங்கி கொடுங்க, அங்க தண்ணி எடுத்து போய் கொடுங்க. கிராமப்புறத்துல பழைய கோயில்கள் இருக்கும், சிவன் கோயில் இருக்கும். அங்க நீங்களே கூட பார்த்தீங்கன்னா கண்டுக்காம இருக்கும். நீங்களே போய் நீங்க அந்த கோயிலுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு தண்ணிகளை கண்டு நீங்க உதவி செய்யுங்க. தண்ணி மொண்டும் போய் கொடுங்க. இப்படி செய்யும் பொழுது அந்த யோக அவயோகினால வரக்கூடிய தீமைகள் குறையும். அடுத்து அவயோகினுடைய தீமை குறையிறதுக்கு சேரன்மாதேவி எங்க கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் பல நடக்கும். ஸோ நம்ம இருபத்தேழு நாம யோகத்துக்கும் வகுப்பு இருக்கு. இந்த நாம யோகத்துக்கு அதிர்ஷ்ட பெயர் எப்படி வைக்கலாம், அதிர்ஷ்ட தேதி எப்படி எடுக்கலாம், அதிர்ஷ்ட ஏடிஎம் எந்த நம்பர்ல எடுக்கலாம், இப்படி முழு தகவலோட வகுப்பு நடக்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க கலந்து படிங்க. இது வரைக்கும் நீங்க இந்த வீடியோவை பார்த்தீங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்துல இந்த அமைப்பு நீங்க விஷ்கம்பத்துல பிறந்து சரியா இருக்கு அப்படின்னு சொன்னா கீழே சரியா இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்தடுத்த நாம யோகத்தை அடுத்தடுத்த பதிவுல போடலாம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.